Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் ராகினி கண்டினியூவாக நம்ம காவேரியை டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ விஜயும் வெண்ணிலாவும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விஜய் கிட்ட காவேரி பேசினதுக்கப்புறம் தான் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு ராகினிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அது வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் குழப்பி இந்த வீட்டை விட்டு அவளை துரத்தி விட்டுடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி ராகினி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத தாத்தா கேட்டுட்டு ராகினியை பயங்கரமாக மிரட்டி விடுறாங்க. இதுதான் உனக்கு கடைசி வார்னிங், இதுக்கு மேலேயும் நீ அவள் விஷயத்தில் தலையிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நான் விஜய் கிட்ட சொல்ல வேண்டியிருக்கும். விஜய்க்கு தெரிஞ்சதுனாவோ இல்லை விஜய் வந்து என்ன பண்ணுவானோ உனக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. சரி ஓகேன்ட்டு நம்ம ராகினி அமைதியாக போயிடுறாங்க. ஆனால் நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை வீட்லேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம், காவேரி கிட்ட பேசிட்டு ஒரு முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அப்போ தாத்தா இருந்துட்டு அங்கேயே நில்லுப்பா அப்படின்னு நிறுத்திட்டு, வெண்ணிலா வீட்டுக்கு வரக்கூடாது, எங்கே வேணால் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கோ, யாரையாவது ஆள் கூட வச்சுட்டு அதுக்கு நான் பே பண்ணிடுறேன், மற்றபடி அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லவும் காவேரி வந்து விஜய் மேலே இருக்கிற நம்பிக்கையில் போயிட்டு அவங்களும் கையை பிடிச்சி உள்ளே வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு வராங்க. எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜயும் காவேரியும் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி.